வயிறு, கால் வீங்கி லிவர் அழுகி robo சங்கர் மரணத்திற்கு முக்கிய காரணம்னு மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா மற்றும் சின்னத்திரை உலகில் தனித்துவமான நகைச்சுவை மற்றும் ரசிகர்களின் அன்பை பெற்று புகழின் உச்சத்திற்கே சென்றவர் தான் நடிகர் ரோபோ சங்கர். இவர் சமீபத்தில் திடீரென உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஸ்டாண்டப் காமெடியினோட மேடை நிகழ்ச்சிகள் மூலம் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய ரோபோ சங்கர் சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலம் ஒட்டுமொத்த ரசிகர்களின் இதயத்தை கவர்ந்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய சங்கர் தொடர்ந்து தமிழ் திரைப்படங்களில் நடிகராக உயர்ந்தார். அதற்கப்புறமாக அன்றாட பிஸியான வாழ்க்கையில் சிரிப்பு மறந்த மக்களை தன்னுடைய காமெடி மூலமாக மகிழ் வச்சார். இப்படி ஒட்டுமொத்த ரசிகர்களினுடைய மனதை கவர்ந்த இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் பாதிப்பு ஏற்பட்டதால் ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்து விலகினார். சில மாதங்களுக்கு முன்பு மீண்டும் திரையுலகில் நடிக்க தொடங்கியிருந்த போதும் உடல்நலக்குறைவு மோசமடைந்து காலமானார். இந்த நிலையில் நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தது குறித்து அவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் சாந்தி புதிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரோபோ சங்கருக்கு மஞ்சள் காமாலை மட்டும் வரல, வயிறு வீக்கம், மண்ணீரல் வீக்கம், கால் வீக்கம் போன்ற ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கு. உடனே அவருக்கு நாட்டு மருந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டது. ஆனால் அவருக்கு லிவர் முழுவதும் அழுகிடுச்சு. அதற்கப்புறமாக முக்கிய காரணம் இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது இப்போ எல்லோருடையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி எல்லாரையும் சிரிக்க வைக்க இருந்த மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லோருமே ரொம்பவே கவலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அதோட இப்போ தான் கொஞ்சம் அவர் உடல்நலம் தேறி நல்லா வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொன்ன நிலையில் இப்போ இப்படி ஒரு அவருடைய இழப்பு எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதோட ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி மிகப்பெரிய அளவில் அவரை மீட்டு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணாங்க. இருந்தாலும் அவரை இப்படி காப்பாற்ற முடியலையே அப்படின்றது அவங்களுடைய மனதில் ரொம்பவே வேதனையாக இருக்குது. அதையும் தாண்டி அவங்க இறுதி ஊர்வலத்தில் ஆடினதை கூட நிறைய பேர் தவறாக பேசியிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி இப்போது ரோபோ சங்கர் அவர்களினுடைய உடலில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரே இப்படி சொல்லியிருக்கிறது எல்லோருக்குமே மிகுந்த அளவில் வேதனையை கொடுக்குது. அத்தனை வேதனைகளை பொறுத்துக்கிட்டு தான் இவர் நம்மளுக்கு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்க வச்சிருக்காரோ அப்படின்னு இப்போ எல்லோருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.